அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆராதனா. நான் ஆத்திச்சூடியின் நூற்றி எட்டு வரிகளும் கூற விழைந்துள்ளேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேச்சேல், ஆக்கம் சுருக்கேல், கண்டு ஒன்று சொல்லேல், இங்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடேல், இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிற்றே, மண் பறித்து உண்ணேல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு ஆலாதன செயேல், இளமயில்கள் அரணை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவாள், கீழ்மை அகற்ற, குணமது கைவிடேல், கூடி பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோத்தாட்டு ஒளி, சக்கர நெறி நில், சான்றோர் இனத்திரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளுக்க சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திருந்த செய், சேரிடம் அருந்து செய், செய்யென திரியேல், சொல் சோர்வு படேல், சோம்பி திரியேல், தக்கோன் என திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்துவாழ், தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையின்றி பிரியேல், நீர்விளை யாடேல், நுண்மை நுகரேல், நூல் பழக்கல், நெற்பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல், பழிபன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைபட சொல்லேல், பீடு பெறநில், புகழ்ந்தாரை போற்றிவாழ், பூமி திருத்தி உண், பெரியாரை துணைக்கொள், பேதமை அகற்று, பயலோடு இணங்கேல், பொருள்தனை போற்றிவாழ், போர் தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகைப்பட சொல்லேல், மீதுன் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், முற்கரோடு இணங்கேல், மெல்லியலாள் தோள்சேர், மேன்மக்கள் சொல்கேள், மைவிழியார் மனை அகல், மொழிவது அறமொழி, மோகத்தை முனி, வல்லமை பேச்சேல், வாதுமுற் கூறேல், வித்தை விரும்பு, வீடு பெறநில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடிவாழ், ஒன்னாரை தேறேல், ஓரம் சொல்லேல். நன்றி.